அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் மழை காலத்தில் ஆடு வளர்ப்பது ரொம்பவே சவாலான விஷயம்ன்ட்டு நிறைய பேருக்கு தெரியும். அதை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுவும் இந்த புயல் மழை அப்படிங்கிற இருக்கிற காலத்தில் வந்து மழை வந்து விடவே விடாது. இது போல் காலத்தில் ஆடுகளுக்கு வந்து நோய்கள் நிறையா வரும். ஆடுகளுக்கான இதுவும் மேய்ச்சல் முறையில் நீங்கள் பண்ணுற நீங்களாக இருந்தால் ஆடுகளுக்கு வந்து நிறையா தழைகள், இலைகள், அதுக்கான தேவையான உணவு உணவு வந்து கரெக்டான அளவுக்கு கொடுக்கணும். கரெக்டான அளவுக்கு கிடைக்காது, ஆனால் கரெக்டான அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதே போல் வந்து ஈரமாக இடம் ஈரமாயிடும். அந்த ஈரத்தன்மை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயம் வரும். ஆடுகளுக்கு சளி பிடிக்கிற விஷயம் நிறையா வரும். இது போல் ஒரு சில விஷயம்லாம் என்ன பண்ணணும்னா, ஆடுகள் நீ மழை வரத்துக்கு முன்னாடியே போர்க்கால நடவடிக்கையில் இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுவும் மழை வந்து இங்கே பாருங்களேன், இது போல் விடாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம நம்ம வந்து டெல்டா மாவட்டம் நாகப்பட்டினத்தில் இருக்கிறதால மழை காலம் வந்தாலே மழை நிற்கவே நிற்காது. அதுவும் ஆடு மாடுகள் வச்சுருக்க நம்ம எல்லாருமே மழை காலத்துக்கு தயாராகிடணும். ஒரு போர் மாரி தான் வச்சுக்கோங்களேன், மழையும் ஆடு வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் கூட இருக்கும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அடைமழை காலத்தில் ஆடு மாடு இல்லாதவன் ராஜான்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். அதுவும் இந்த புயல் நேரத்தில் மழை நேரத்தில் ஒரே கூலிங்காக இருக்கும். நம்மளாலே குளிர்ச்சி தாங்க முடியாது. ஆடு மாடுகள்லாம் எப்படி தாங்குதுன்னு தெரியாது. ஆனால் இந்த போல் நேரத்தில் கண்டிப்பாக நம்ம புண்ணாக்காக இருக்கட்டும், அலர் தீவனமாக இருக்கட்டும், அடர் தீவனமாக இருக்கட்டும், இது போல் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். இது பாருங்கள், மழை எவ்வளோ கொட்டி தீக்குதுன்னு சொல்லிட்டு. அதுவும் கொட்டகை வந்து பந்தல் வந்து ஓட்டையாக இருந்துச்சு. நல்ல வேளை நம்ம அதுக்கு முன்னாடி நாள் வந்து கொஞ்சம் ஒரு த ஒரு பேனர் இருந்துச்சு, அதை எடுத்து மூடியாச்சு. இல்லாட்டி அந்த கொட்டைக்குள்ளே ஏன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. நைட்டு நேரத்தில் என்ன ஆகும்னா, அது கொட்டைக்குள்ளே தான் அடிச்சு ஆகணும். அதனால் வெளியில தான் கட்டி ஆகணும். இப்போயே ஈரமாயிடுச்சுன்னா நைட்டு அது தூங்க முடியாது. ஆடுகளுக்கு நைட்டு நேரம், இரவு நேரம் தூக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் பாருங்களேன், இது போல் இப்போ வேப்பந்தழை காமிக்கிறேன்ல, இந்த வேப்பந்தழை மாதிரி நம்ம நிறையா தழைகளை வந்து கட்டி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிறது வந்து கடலப்போர். கடலத்தழையை வந்து நம்ம சேஃப்டி பண்ணி இப்படி மேலே பரண் மாரி வச்சு அதை கட்டி அதில் வச்சுருக்கோம். காற்றும் சரியான காற்றா அடிச்சுக்கிட்டு இருக்கு. வீட்டில் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு, மழை பெய்யுது ஒரு சைடு. இப்போல்லாம் அடுப்பு இருக்குது பாருங்கள், அடுப்பையும் நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஏன்னா கஞ்சி தண்ணி போடுறதா இருக்கட்டும், அதுக்கு வெது வெதுன்னு இந்த நேரத்தில் வந்து வெது வெதுன்னு தான் கொடுக்கணும். புயலுங்கிறது ரொம்ப அது நம்ம இயற்கை, இயற்கைக்கு ஒன்றும் எதிராக எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலுமே நம்ம வந்து தயாராக இருந்துக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். தயார் நிலையில் இருந்தால் தான் ஆடு வளர்ப்பு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுபோல் வேப்பன் வேப்ப மரங்கள் தான் எங்களுக்கு ரொம்பவே உதவி உள்ள ஒரு தழைன்னு பார்த்தீங்கன்னா அது வேப்பந்தழை தான் ஆடு மழை காலத்தில். அதனால் ஒரு சிலர் கேட்குறாங்க, வேப்பந்தழை எங்கள் வீடு ஆடு சாப்பிட மாட்டேங்குது, மழை காலத்தில் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வேப்பந்தழை நீங்கள் சாப்பிட வைக்கல அப்படின்னா என்ன ஆகிடும்னா, வேப்பந்தழை வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தழைகளில் ஒன்று. இங்கே பாருங்கள், இது போல் எல்லா மரத்துலேயும் இருக்கும். பக்கத்தில் ஆடு வளர்க்காதவங்க ம மரம் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து வெட்டிக்க சொல்லுவாங்க. இது போல் ஒரு கிராமத்துலனா எல்லோரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது போல் நேரத்தில் வேப்பந்தழைகள் கொடுக்க பழகிக்கங்க. எப்படி நான் பழக்கணும்னா, சின்ன வயசுலேருந்து ஆடுகளுக்கு சின்ன வயசுலேருந்து வேப்பந்தழையை மட்டும் கொடுக்க பழக்கிறதுனால அதுக்கு கசப்புத்தன்மையும் போயிடும். அந்த வேப்பந்தழையால் மருத்துவ குணம் நிறையா இருக்கிறதால குடற்புழு போக்கம், குடற்புழு நீக்கம் குடற்புழு நீக்கம் வந்து அடிக்கடி பண்ண வேணாம். வேப்பந்தழையே ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். அம்மா எல்லாருமே சேர்ந்து இந்த ஆடு மாடுகளை பார்க்குறதால எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. குட்டிகளுக்கு குளிர் இருக்கிறதால அம்மா ஆடு மா குட்டிகளை அவுத்து விட்டுறாங்க. அவுத்து விட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, கொட்டைக்குள்ளே போக வச்சிடுறாங்க. அதுக்கு ரொம்பவே குளிராக இருக்கிறதால குட்டிகளை மட்டும் அவுத்து விட்ருவோம். அது போயிட்டு கொட்டகையில் இருந்துட்டு கொஞ்சம் நேரம் குளிர், மழை நின்று மழை நிற்கிற மாதிரி தெரியலை, மழை நிற்காது இன்றைக்கி ஃபுல்லாக. அதனால் அது ரெண்டும் அது நாலுமே கொஞ்சம் கத கதன்னு இருக்கணும். ஏன்னா குட்டிகளுக்கு சளி பிடிக்காம குட்டிகளை எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் காப்பாற்றுறீங்களோ அதுதான் உங்களுக்கு லாபத்துக்கான மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா குட்டிகள் தான் நமக்கு சொத்துக்களே. ஒரு ஒரு குட்டியை இழந்தோம்னா நமக்கு ஒரு ஒரு லாஸ், ஹெவி லாஸ் ஆகிடும். அதனால் ஆடுகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும், குட்டிகளுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்றது காரணத்தினால குட்டிகளை இப்போ ரொம்ப ரொம்ப பாதுகாக்கணும். அது இந்த மழை காலத்தில் ஒரு ஆட்டுக்கு சளி பிடிக்க ஆரம்பித்தாலுமே எல்லா ஆட்டுகளுக்குமே சளி பிடிச்சிரும். அதனால் குட்டிகளை நல்லா பாதுகாத்துக்குங்க. அந்த ஆடு வந்து ரொம்ப அதான் நம் பந்தல் சரியாக போ போட்டது வந்து ஒழுக ஆரம்பித்ததால் இப்போ எல்லா ஆடையுமே அவுத்து விட சொல்லியாச்சு. அதனால் அது அவங்களுக்கும் குளிர்றதால அவங்களையும் அவுத்து விட்டுட்டு, ஏன்னா நம்ம மனு மனுஷங்களாக இருக்க நமக்கு தெரியும், நமக்கு சொல்ல தெரியும் குளிருது வருது போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆடுகளுக்கு அப்படி தெரியாது. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த ப தகுந்த நேரத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். எடுக்கலைன்னா நமக்கு தான் ரொம்ப கஷ்டம். நைட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு சாக்குலாம் வச்சுருக்கோம். அதனால் இப்போதைக்கு அவுத்து விட்டுட்டு உள்ளார ஈரமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். கருப்பை மட்டும் குசும்புக்காரன், இவ்வளோ நேரம் இழைய தலையில் கட்டிட்டு அதை சாப்பிட மாட்றான். அவன் இடத்துல சாப்பிட்டு சாப்பிடாம இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. ம் நீங்களும் இது போல் மழை காலத்தில் ஒரு சவாலான விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை காலம் வந்தால் இது போல் தரையில் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற நீங்கள் ரொம்பவே சிரமம் சிரமப்படும். அதுவும் அதுவும் பண்ணி அதுவும் என்னென்னா, மழை தண்ணி பட்டு ஆடுகளுக்கு சளி பிடிக்கிறதுக்கான விஷயமும் இருக்கும். அதனால் தழைகளை மேக்ஸிமம் நனையாத இடத்துல வச்சிடணும். கடலத்தழை வச்சுருக்கோம். கடலத்தழை இப்போ எடுக்கக்கூட முடியாது, திறக்க முடியாது. திறந்தா மழையில் நனைஞ்சிரும். அதனால் என்னென்னா, ஒரு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குடோன் மாரி குடோன் மாரியோ இல்லை கொட்டை மாரியோ வச்சு கடலத்தழைகளை மேக்ஸிமம் வைக்க பாருங்கள்.
இதுதான் என்னோட மிகப்பெரிய சஜஷன். ஆடு மழை மழை காலம்னு வந்துட்டாலே ஆடு மாடு வளர்க்குறவங்க அவ்வளோதான், அவங்களுக்கு ரொம்பவே ஒரு கடினமான காலமாயிடும். வெயில் காலத்தில் கூட ஈஸியாக வள வெயில் காலத்தில் வந்து வெயில் அதிகமாக அடிக்கும், போயிட்டு உட்கார வச்சிடலாம். மழை காலத்தில் இங்கே பாருங்களேன் இடம்லாம் இது போல் இடம் இருந்துச்சுன்னா ஆடு மாடு வளர்க்குறதுக்கும் சரி நம்ம பார்க்கறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது காஞ்சி இதுவாகிறதுக்குள்ளே ஆடுகளுக்கு ஒரு வழியாக ஆகிடுவோங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் ஒரு ஒரு விவசாயியும் சரி ஒரு ஒரு எல்லாருமே சரி என்ன பண்ணுறோம்னா ஆடு மாடு வளர்க்குறோம். வளர்த்து எதுக்காகன்னா எல்லாமே விக் விற்கிறதுக்குன்னா வச்சுக்கிட்டாலுமே இருந்தாலும் அது கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றுத்தையும் இது பண்ணி தான் சேஃப்டி பண்ணி தான் பார்க்குறோம். இன்னொன்று என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு ஒரு இதுவாக ஒரு வீட்டில் இருக்கும் ஒரு உயிரினமாக பார்க்காம வீட்டில் ஒரு ஆளாக பார்க்கணும் ஆடுகளை. அப்போ தான் என்ன ஆகும்னா நம்மளும் அது கூட சேஃப்டியாக பா சேஃப்டியாக வச்சுக்க முடியும். ஏன்னா நோய் வ வர ஆரம்பிச்சுதுன்னா ஒன்றுத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாத்துக்கும் பரவிடும். பரவிடுச்சுன்னா அது சொல்ல தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது, எல்லாமே சுணக்கமாயிடும். நீங்கள் வேணால் பாருங்களேன், ஒரு ஆடு சுணக்கமாயிடுச்சுன்னா எல்லா ஆடுங்களும் சுணக்கமாயிடும். காரணம் என்னென்னா நம்ம நோய் மேலாண்மையை கரெக்டாக பார்க்காதது தான் காரணம். அதனால் நான் தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன்னா, ஆடு மாடுகளுக்கு நோய் வருது, கழிச்சல் நோய் இருக்குது, இது போல் இருக்குன்னா ஹோம் ரெமடிஸ் ஒன்று வச்சுக்கோங்க எப்பயுமே டக்குன்னு பண்ணுற மாரி. இப்போ கழிச்சல் நோய் வந்துச்சுன்னா கத்திரிக்காய் சுட்டு கொடுப்பாங்க, வெல்லத்தை கத்திரிக்காய் கூட சேர்த்து கொடுப்பாங்க, வெல்லம் மட்டும் கொடுப்பாங்க. இது போல் விஷயம் நாங்களும் பண்ணியிருக்கோம். இதை மீறியும் பண்ணிச்சுன்னா நம்ம வெட்டினரி டாக்டரை அணுகிறது ரொம்பவே நல்லது. அதையும் அப்படியே விட்டுட்டு நம்ம சீரியஸாக விட்டுட்டோம்னா ரொம்பவே கஷ்டம்தான். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பேன் பேன் வரும். பேன் வர்றது அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்டுறவே கூடாது. ஏன்னா பேன் இருக்கிறதுலே மோஸ்ட் டேஞ்சரஸான ஒன்று. ஏன்னா பேன் தான் ரத்தத்தை டைரெக்டாக உறிஞ்சிரும். ரத்தத்தை உறிஞ்சி அதை சாப்பிட்றத கட் பண்ணுற அளவுக்கு கூட அந்த பேனுக்கு சத்து இருக்குது. அதனால் பேன் மருந்து, பேனுக்குன்னு ஒரு மருந்து இருக்குது, ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை முதுகில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு எல்லாரையும் தண்ணியில் நனைச்சி அது தலையில் படக்கூடாது, மூஞ்சில் படாமல் அந்த பேன் மருந்தை வச்சு ஓவராலாக குளிப்பாட்டி விட்ருங்க. அதான் ஒரு சில விஷயம் நான் சொல்கிறது, இந்த பேன் மருந்து, கழிச்சல் நோய், இது போல் இருக்குது. நிறைய நோய் இருக்குது. கோமாரி நோய் இருக்குது, சோம கோமாரி நோயின்னு இருக்குது, மூஞ்சி இதெல்லாம் வீங்கிடும் ஒரு மாதிரி, அம்மா அம்மை போடும். இது போல் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த மழை காலம் முக்கியமாக வந்துச்சுன்னா எல்லா நோய்களுமே வர்றதுக்கான காரணம் ஆடுகளுக்கு ரொம்பவே அதிகம். அதனால் மழை காலத்தில் ரொம்பவே ஆடுகளை ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கங்க. நோய் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே பாருங்கள், அந்த ஆடை தனிமைப்படுத்தி வச்சுட்டு அதுக்கான ஒரு ரெமடிஸை பார்க்க ஆரம்பிங்க. முக் முக்கியமாக தரையில் வளர்க்குறவங்க இந்த மழை காலத்தில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பரண் மேலே வளர்க்குறவங்களுக்கு எனக்கு தெரியல, ஏன்னா நான் தரை முறையில் வளர்த்ததால் பரனில் எப்படி இருப்பாங்கன்றது தெரியல. பட் ஆனால் என்னோடய சஜஷன், ஆடு மாடுகளை வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்தாகணும். பார்த்தா தான் நமக்கு லாபன்றது கிடைக்கும். லாபத்தை தாண்டியும் நம்ம ஆடு மாடுகளை நல்லா வளர்க்க முடியும்னு நான் சொல்லிக்கிறேன்.
மழை காலம் இல்லாதப்ப இது போல் இது போல் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் மழை காலத்தப்போ கண்டிப்பாக பார்த்தாகணும். இது வந்து அன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ, அதனால் மழை இல்லை அன்றைக்கி காலையில். இதுக்கப்புறம் தான் மழையே ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் இப்போ க்ளீனாக இருக்குது. என்னடா அந்த வீடியோ இதில் போட்டிருக்குன்னே பார்க்காதீங்க. மழை இல்லாத நேரத்தில் இப்படி தான் இருக்கும். ஆடு மாடுகள் நம்ம பராமரிப்பது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தரைமுறையில். இதே பரன்முறைன்னா நமக்கு காஸ்ட்டும் அதிகம், லாபமும் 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 இருக்கும். ஆனால் பராமரிப்பு அதான் காஸ்ட் மட்டும் அதிகமாகும், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். ஆடு மாடுகளை நல்லா பார்த்துக்கலாம். இது தரைமுறையில் இந்த இது போல் மழை இல்லாத நேரத்தில் ரொம்பவே ஈஸி ஆடு வளர்ப்பது. என்னோடய சஜஷன் வந்து ஆடு நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஆடு வளர்ந்து வாங்கி வளங்க. இப்போ எங்ககிட்ட இருக்க இந்த ரெண்டு பெரிய ஆடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஆடு தான் நாங்கள் வாங்கினது. உண்மையாக சொல்லணும்னா இந்த ரெண்டு ஆட்டுலேருந்து வளர்த்தது தான் இத்தனை ஆடுகள். மொத்தம் பதிமூணு ஆடு கிட்ட வந்திருக்கு. இன்னமும் போக போக இந்த ரெண்டு ஆடை மட்டும்தான் வச்சு வளர்ப்போம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஆடு வாங்குற மாரி இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அனைவருக்கும். மழை காலத்தில் கண்டிப்பாக நீங்களும் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றிகள். Thank you.